எதிர்கட்சிகளுக்கு காவல்துறை சப்போர்ட் பண்ணாது, இதுதான் உண்மைங்க. விஜயன் சொல்றாரு காவல்துறை என்ன பண்றீங்க காப்பாத்துங்கன்னு, பண்ண மாட்டாங்க, இதுதான் உண்மை. அதனாலதான் தொண்டர் படை அமைச்சு எங்க தொண்டர்களை நாங்க காப்பாத்திக்கிட்டு இருக்கோம் இத்தனை வருஷமா. அது மாதிரி விஜய் அவர்களும் இனிமேல் உங்களுக்கு எப்படி பாதுகாப்பு வைக்கிறீங்களோ உங்களை நம்பி வர தொண்டர்களுக்கும் தவெக பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணும். உணவு, தண்ணீர், இன்னும் ஒரு பெரிய இடத்துல இந்த மாதிரி இல்லாம ரோட் ஷோவா இல்லாம ஒரு பெரிய மைதானத்துல நீங்க நடத்துனீங்களே ஒரு மாநாடு, அந்த மாதிரி பண்ணி மக்களை பாருங்க ஒரு ஒரு தொகுதியில, தப்பு இல்லை. இது வந்து ரொம்ப தப்பான ஒரு முன்னுதாரணம். இன்னைக்கு எத்தனை குடும்பம் இதுல பாதிச்சிருக்கு, சின்ன குழந்தையில இருந்து இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாருமே பாதிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய விஷயம். இனிமேல் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டுல நடக்க கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். அந்த இன்னைக்கு வந்து இப்ப நாங்க வர்ற வரைக்கும் நாற்பத்தோரு பேர் இருந்தாங்க, இப்போ ஐம்பதுங்கிறாங்க. என்ன எண்ணிக்கை என்பது எனக்கு கரெக்டா தெரியல, உள்ள ஐம்பதுன்னு சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பத்தையும் நான் நேரா சந்திச்சுட்டு இங்க அட்மிட் ஆயிருக்கிற ஒவ்வொரு பேஷண்ட்டையும் அவங்கவுங்க ஃபேமிலியும் சந்திச்சுட்டு தான் இப்போ உங்க முன்னாடி நிக்கிறேன். எல்லாருடைய குறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க வந்து குறுகலான பாதை, அங்க வந்து உரிய பாதுகாப்பு யாருக்கும் தரப்படலை. அது மட்டும் இல்லாம அந்த விஜயோட வாகனம் பக்கத்துல வர வர கூட்ட நெரிச்சல் அதிகமாயிருச்சு, தள்ளு முள்ளு அதிகமாயிருச்சு. அந்த இடத்துல லேசான போலீஸ் தடியடி நடந்ததுனால எல்லாரும் தள்ளு முள்ளு பண்ணி தெரிச்சு ஓடும்போது நிறைய பேர் கீழே விழுந்து அவங்க மேல எல்லாம் மிதிச்சு போரிடுறாங்க. அதுலதான் இன்னைக்கு நிறைய பேர் உயிர் பலியாயிருக்கு. அது மட்டும் கிடையாது, ஆம்புலன்ஸ் லைனா வருது. விஜயே சொல்றாரு, நம்ம கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் வருது என்ன அப்படிங்கிறாரு. அப்ப யார் அந்த கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் யார் இருந்தது? இதெல்லாம் வந்து அரசு வந்து பதில் சொல்லணுங்க மக்களுக்கு. இன்னைக்கு இத்தனை உயிர் போயிருக்கு, இது யார் பொறுப்பேற்றுக்கிறது? இன்னைக்கு வந்து அந்த நூறு அடி பாதை ஒரு குறுகலான பாதை, அதுல வந்து முதல்ல நீங்க அனுமதி தரலாமா? ஒரு பெரிய மைதானமா புடிச்சு அந்த மைதானத்துலதான் கொடுத்தாதான் இவ்வளவு ஜனம் தாங்கும். அப்படியே அவங்க போகணும்னாலும் அவங்களுக்கு வழிவகை இருக்கிற மாதிரி இடத்துல கொடுக்கணும். இன்னைக்கு இத்தனை உயிர் சேதங்களாகி இத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இப்ப அட்மிட் ஆன எல்லா பேஷண்ட்டையுமே நான் பார்த்தேன், எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் என்கிட்ட பேசினாங்க. ஒரே ஒரு அம்மா மட்டும் அன்கான்சியஸா இருக்காங்க, அவங்க மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். மற்றவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. எனவே அவங்க எல்லாரும் சீக்கிரம் குணமடையணும்னு நாங்க வந்து இறைவனை பிரார்த்திச்சுக்கிறோம்.
வந்தா பார்ப்போம், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. வந்தா பார்ப்போம்.
இல்ல சொல்றாங்களே.
அண்ணா அண்ணன் போட்டோம்.
உன்னை யாருடா அவனுங்களால பார்க்க போக சொன்னா கரும முடிச்சவனே, எதுக்குடா இதெல்லாம் உனக்கு தேவையாடா? ஏன்னா இப்படி என் உயிரை எடுத்துட்டு போயிட்டீங்களேடா கருமம். அவன் பாட்டுக்கு அவன் போயிட்டான் தம்பி, ஏன்டா எங்க போனடா? ஏடா வந்து பாப்பா கண்ணை முழிச்சு பாரு தம்பி, வெயில் அடிக்குதுடா, வெயில் அடிக்குதுடா, வெயில் அடிக்குது. ரெண்டு பேரும் ஒன்னா போகணும்னே போனீங்களாடா?
ம்.
கம்முனே இருங்கடா, ஏன்டா?
இது எந்த மாதிரி நடந்தது, எதுக்கு நடந்ததுன்னு தெரியாம இருக்கோங்க இது வரைக்கும்.
பரவாயில்ல. பின்னாடி எடுங்க. ஆ, இல்லை இல்லை, போட்டுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தைக்கு ஃபிட்ஸ் வந்ததா கேள்விப்படுறோம். ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து மேடைக்கு வரைக்கும் அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரும் அவர் வந்து கையாடிட்டே வர்றாரு.
ம்.
அடுத்தடுத்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் குழந்தைங்க, மூணு குழந்தைங்க, அடுத்து ஒரு கொ- நாலு பொண்ணு வரிசையா ஒருத்தர் மேல ஏறி ஒருத்தர் போயிருக்காங்க.
கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா இன்னும் இவர் செல்லு ஒரு பக்கத்தில் இருக்கு.
அவர் வந்த வரைக்கும் உட்கார்ந்தாங்க, முழிச்சு வந்ததுதான் எல்லாமே தெரிஞ்சிச்சு.
சும்மா கொஞ்சம் பின்னாடி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பின்னாடி வரலாம், பின்னாடி வரலாம்.